ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி விண்வெளியில் உள்ள ஒரு அதிகம் ஒளிரும் நட்சத்திர கூட்டத்தின் ஒளியை ஆறு வெவ்வேறு கோணங்களில் படம் பிடித்துள்ளது. இந்த ஒளி வளைந்து ஜிக் ஜாக் போல பயணிப்பது ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் கோட்பாட்டின் ஒரு முக்கிய அம்சத்தை உறுதிப்படுத்துகிறது. ஜிக் ஜாக் விளைவு என்றால் என்ன? மிகப்பெரிய பொருட்கள், எடுத்துக்காட்டாக விண்மீன் திரள்கள், ஒளியை வளைக்கும் தன்மை கொண்டவை. இந்த வளைந்த ஒளி பின்னால் உள்ள பொருட்களின் பல பிம்பங்களை உருவாக்கும். ஜேம்ஸ் வெப் எடுத்த படம் இந்த விளைவை மிகத் தெளிவாக காட்டுகிறது. இந்த கண்டுபிடிப்பின் முக்கியத்துவம். பிரபஞ்சத்தின் கட்டமைப்பு மற்றும் விரிவாக்கம் குறித்த நமது புரிதலை மேம்படுத்துகிறது. இருண்ட ஆற்றல் மற்றும் ஹப்பிள் மாறிலி போன்ற கருத்துக்களைப் பற்றிய ஆராய்ச்சியை ஊக்குவிக்கிறது. அண்டவியல் துறையில் புதிய கேள்விகளை எழுப்புகிறது. மேலும் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி இன்னும் பல அதிசயங்களை வெளிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கண்டுபிடிப்பு விண்வெளி ஆராய்ச்சியில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்துள்ளது.